Siddhar Boomi.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
வணக்கம், நான் A L P astrologist Gayathri Shankar. Akshaya Lagna Paddhati ஜோதிட முறையில் எனக்கு ஒரு ஜாதக ஆய்வு. என்ன கேள்வினா, விவாகரத்து ஆயிடுச்சு, எனக்கும் கணவருக்கும் விவாகரத்து ஆயிடுச்சு, எனக்கு இரண்டாம் திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கா, அதுக்குண்டான சூழல் அமையுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இவங்களுடைய வயது நாற்பது. இவங்க பிறந்த லக்னம்னு எடுத்துக்கிட்டோன்னா Thulam லக்னம். ஸோ Thulam லக்னம்லேருந்து இவங்க வயதுக்கேற்ப AkshayaLagnam இந்த நகர்ந்து இப்போது இவங்களுக்கு கும்ப லக்னம் போயிட்டுருக்கு. ஸோ கும்ப லக்னம் ஏஎல்பியாக இருக்குன்னும் போது அதிபதி சனி பகவான் ஆகிறாரு. ஸோ ஒன்றுக்கும் பன்னெண்டுக்கும் ஆதிபத்தியமாகிற சனி பகவான் இவங்க ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்துல இருக்காங்க. ஸோ ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னும் போது ஜாதகருக்கு நிறைய விரயம் ஏற்பட்டிருக்கும், தந்தைக்கும் விரயம் நிறைய ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லலாம். சரி, என்னோட கணவருக்கும் எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா விவாகரத்து ஆயிடுச்சு, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. திருமணம் அப்படின்ற போது கணவர்ன்றது ஏழாம் பாவம். ஸோ ஏழாம் பாவம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு Simmam. ஸோ Simmam அதிபதி சூரியன். சூரியன் இவங்களுக்கு எங்கே இருக்காங்கன்னா எட்டாம் இடத்துல. ஸோ எட்டாம் இடத்துல இருக்கும்போது பிரச்சனைக்காகவே வந்து கணவர்ன்ற மாதிரி ஆயிடுவார். ஸோ கணவர் மூலம் தீராத பிரச்சனைகள் வந்து சேரும், கண்டிப்பாக கோர்ட் கேசஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இவங்க சந்திச்சிருப்பாங்க. ஸோ கணவருடைய பேச்சால் பிரச்சனை, கணவருடைய குடும்பத்தால் பிரச்சனை, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை இவங்க சந்திச்சிருப்பாங்க. சரி, பிரச்சனைன்னும் போது உடனே நம்ம எட்டாம் பாவத்தை எடுத்துக்கணும். ஸோ எட்டாம் பாவம்ங்கிறது தீராத பிரச்சனைக்குரியதாயிடுது, கோர்ட் கேசஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே எட்டாம் பாவத்தில் வரும். ஸோ எட்டாம் பாவம் அதிபதி யாராவார்னா புதன் பகவான். ஸோ அஞ்சு எட்டுக்கு ஆதிபத்தியம் ஆகிற புதன் பகவான் எங்கே இருக்காருன்னா ஏழில் இருக்கார். ஸோ எட்டுக்கு ஏழுங்கிறது பன்னெண்டு ஆயிடுது. அப்போது கணவர் மூலம் இவங்களுக்கு கணவரால் நிறைய விரயம் தான் அதிகம் ஏற்பட்டிருக்கும், அலைச்சல் ஏற்பட்டிருக்கும், தீராத பிரச்சனைகள், இந்த கோர்ட் கேசஸ் இந்த மாதிரியான விஷயங்களை நிறைய சந்திச்சிருப்பாங்க அப்படிங்கிறது, சித்த பிரம்ம போல் இருந்திருப்பாங்க இவங்க அப்படின்னு நம்ம தீர்க்கமாக சொல்ல முடியும். ஸோ இந்த மாதிரியான மனக்கசப்பான நிகழ்வுகள் நடந்து இவங்களுக்கு விவாகரத்து ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறது நம்ம சொன்னோம். சரி, எனக்கு இப்போது ரெண்டாம் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்போது இரண்டாம் திருமணம் அப்படின்னும் போது நம்ம பொதுவாக பதினோராம் பாவம் தான் எடுத்துப்போம். ஸோ பதினோராம் பாவம் அப்படிங்கிறது என்னென்னா இரண்டாம் திருமணத்துக்கு பதினோராம் பாவம் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா Dhanusu ஆகிறாரு, அதிபதி குரு பகவான். ஸோ குரு பகவான் இவங்களுக்கு பதினோராம் இடத்துலையே இருக்கார். அப்போ கண்ணை மூடிக்கிட்டு சொல்லலாம் இவங்களுக்கு இரண்டாம் திருமண வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ ரெண்டு பதினொன்று ஆதிபத்தியமாகிற குரு பகவான் பதினோராம் இடத்துல இருக்கார். ஸோ கண்டிப்பாக திருமண வாய்ப்பு கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். சரி, எனக்கு இப்போ இந்த திருமணம் எப்போ நடக்கும், எப்படி எனக்கு எந்த சூழலில் இது வரும் அப்படின்ட்டு நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. இவங்களுக்கு அக்ஷய லக் நட்சத்திர புள்ளி வந்து பார்த்திங்கன்னா பூரட்டாதி ஒன்று, குரு பகவான் அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கார். ஸோ இவங்களுக்கு பூரட்டாதி ஒன்று அப்படின்னும் போது இவங்களுக்கு மூன்றாம் இடத்துல வரும். நவாம்ச நட்சத்திர புள்ளி மேஷத்தில் வர்றதுனால இவங்களுக்கு எதிர்கால கர்மாவாக இருக்குது. ஸோ இவங்களுக்கு நட்சத்திர புள்ளி மாறும்போது கண்டிப்பாக வந்து இந்த இரண்டாம் திருமண வாய்ப்பு கண்டிப்பாக தேடி வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இது என்ன எப்போது கரெக்டாக நடக்கும் அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்டாங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே இவங்களுக்கு இந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு நம்ம தீர்க்கமாக சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான துல்லியமான விஷயங்களை நாம் வந்து ஒரு ஜ ஜாதகத்தில் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு ஜோதிட வகுப்புங்கிற ஒரு விஷயத்தை நம்ம போய் கண்டிப்பாக அணுகணும். அதுக்கு அதுலேயும் சிறந்த ஒரு ஜோதிட வகுப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ALP ஜோதிட வகுப்பு தான். ஏன்னா இங்கே மட்டுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் இருக்கிற குறைநிறைகளை வந்து நுணுக்கமாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நம்ம ஜாதகத்தை நம்மளாலேயே ஆய்வு செஞ்சு நம்ம வந்து ஒரு குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை ஒரு நண்பர்களோடு நடக்கிற பிரச்சனைகளாக இருக்கட்டும், கருத்து வேறுபாடாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நாமளே வந்து ஒரு தீர்வை வந்து கொண்டு வர முடியும். ஸோ இது இப்போ இந்த ஜாதகத்திலேயே வந்து இரண்டாம் திருமணம் போகிறதுக்கான எல்லா விஷயங்களும் இதில் இருக்குது. காரணம், முதல் திருமண வாழ்க்கை வந்து இவங்களுக்கு சுத்தமாக வந்து செட் ஆகலை, கணவருடைய பிரச்சனை, குடு கணவருடைய குடும்பத்தில் பிரச்சனை அப்படின்ட்டு இருக்குது. ஸோ பிரச்சனைகளை வந்து முன்னாடியே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை எப்படி கையாளணும் அப்படிங்கிற ஒரு துணிச்சலும் தைரியமும் நம்மளுக்கு அதுக்கு உண்டான பக்குவமும் வந்துடும். ஸோ அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்ம ஒரு ஜோதிடர் அப்படின்ற ஒருத்தரை நம்ம அணுகுவோம். அப்போது அது ஒரு சரியான ஜோதிட இடமா இருக்கணும், சரியான ஜோதிடராக இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த ALP ஜோதிட வகுப்புங்கிறது. ஸோ இந்த ஜோதிட வகுப்பில் நீங்களும் பங்கு பெற்று இருந்திருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரியான ஒரு தருணம் வராமல் நம்ம தடுத்திருக்க முடியும். இதுக்குண்டான சொல்யூஷனையும் நாம் இங்கே கண்டுபிடிச்சிருக்க முடியும். ஸோ அந்த சொல்யூஷன் இங்கே மட்டுமே நம்மளுக்கு சிறப்பாக கரெக்ட் துல்லியமாக நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. ஸோ அனைவருக்கும் இந்த ALP ஜோதிட வகுப்பு பயன்படும். ரொம்ப துல்லியமான விஷயங்களை எல்லாமே நம்மளால் நம்ம ஜாதகத்தை வச்சு கண்டிப்பாக வந்து சொல்ல முடியும் அப்படிங்கிறது வந்து நம்ம இங்கே தெரிஞ்சுக்கலாம். என்ன மாதிரியே நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு ஜோதிட ஆராய்ச்சியிலையோ இல்லை ஒரு வகுப்புலேயோ சேர்ந்து கண்டிப்பாக வந்து ந நலன் பெறணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. ஸோ உங்களுடைய மாற்றங்கள் எல்லாமே வந்து இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தில் இந்த வகுப்புக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணி அதை கற்றுக்கிட்டு கண்டிப்பாக மாற்றத்தை இங்கேருந்து முதலடி எடுத்து வைக்கணுங்கிறது எங்களுடைய ஆசை. நன்றி, வணக்கம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
Siddhar Boomi.